He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India Adelaide நடந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் முதல் நாளில் முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பது ரன்களை அடிச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஆடின ஆஸ்திரேலியா எண்பத்தி ஆறு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்திருக்காங்க. இன்னும் தொண்ணூற்றி நாலு ரன்கள் மட்டும் பின்னிலையில் இருக்கிறாங்க. இப்போ முதல் நாளில் நடந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துருவோம். இப்போ இந்தியா எடுத்த உடனே டாஸ் வின் பண்ணிட்டாங்க. டாஸ் வின் பண்ண உடனே இவங்க வந்து பேட்டிங்கை கண்ணை மூடிட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. என்னை கேட்டால் இது ஒரு தவறான முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். என்ன அப்படின்னா, மழை மேகமூட்டமாக இருக்குது, அதனால வந்து முதல் இருபது டு முப்பது ஓவர்கள் வந்து ஆடுறது கஷ்டம், பவுலர்களுக்கு வந்து பிச்சு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாங்க. ஆனாலும் இவங்க எதையுமே காதில் வாங்கிக்கல. ரோஹித் சர்மா காம்பீர் கூட்டணி கண்ணை மூடிட்டு பேட்டிங் எடுத்துட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பேட்டிங் எடுத்தால் கடைசி இன்னிங்ஸை ஆஸ்திரேலியா விளையாட வேண்டியது வரும், அது பகல் இரவு பகலிரவு போட்டியில் கடைசி இன்னிங்ஸ் ஆடுறது சிரமம் அப்படிங்கிற கருத்தில் வச்சுக்கிட்டு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து கணிப்பு சொன்ன மாதிரியே முதல் நாளில் பயங்கரமாக பிச்சு வந்து பவுலிங்கு சப்போர்ட் பண்ணுச்சு. இந்தியா நூற்றி எண்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. சரி, இப்போ ஸ்டார்டிங்கில் இருந்து ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இப்போ ஆரம்பம் ஜெய்ஸ்வால். ஜெய்ஸ்வாலை பற்றி பேசும்போது என்ன பேசணும் அப்படின்னா, வடிவேல் சொன்ன மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்கு. கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசின, கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசின அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல செகண்ட் இன்னிங்ஸில் வந்து பயங்கரமாக வந்து ஸ்டார்க்கை வச்சு செஞ்சிருப்பான் மனுஷன். ஏன்னா வந்து ஆஸ்திரேலியாக்காரங்க தான் எப்போவுமே பாடி ஷேவிங், உடலை வச்சு கிண்டல் பண்ணுறதுல ஆஸ்திரேலியாக்காரங்க தான் எப்போவுமே பெஸ்ட்டு நம்பர் ஒன்ல இருப்பாங்க. எதிர்நாட்டு அணியை உண்டு இல்லைன்னு ஒரு வழியை ஒரு வழி பண்ணிடுவாங்க ஆஸ்திரேலியாவில் நடக்கிற மேட்சில். ஆனால் இங்கே அப்படியே உல்டாவாக நடந்துச்சு. என்ன பண்ணாப்புல நம்ம ஜெய்ஸ்வால் ஸ்டார்க்கை பார்த்து, உன் பந்தில் வேகமே இல்லை, இன்னும் கொஞ்சம் வேகத்தை கூட்டு அப்படின்னு சொன்னது வந்து பயங்கரமாக வந்து இந்திய ரசிகர்களாக வந்து ரசிக்கப்பட்டுச்சு. ஏன்னா இருபத்தி ரெண்டு வயசே ஆன ஜெய்ஸ்வால் வந்து ஸ்டார்க்கை இப்படி வச்சு செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சிலாயிச்சாங்க. ஏன்னா ஸ்டார்க் வந்து எவ்வளோ பெரிய பிளேயரு, வேகப்பந்து வீச்சாளர்கள்லேயே நம்பர் ஒன் பவுலர் யாருன்னு பார்த்தா ஸ்டார்க்கு தான். உலகத்தில் முன்னணி பேட்ஸ்மேன்களே அவன் பந்தை எதிர்கொள்றதுக்கு பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளை அசால்ட்டா நின்று அடிச்சு உன் பந்துல வேகம் இல்லை ஸ்பீடை கூட்டு அப்படின்னா ஸ்டார்க்கோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவன் அப்பவே முடிவு பண்ணியிருப்பான், கண்டிப்பா இதுக்கு நான் ரிவெஞ்ச் எடுப்பேன்டா, வச்சு செய்வேன்டான்ட்டு. அதே மாதிரியே வச்சு செஞ்சுட்டாங்க மனுஷன், ரிவெஞ்ச் எடுத்துட்டான். இந்தியாவுக்கு எதிராக இப்போ ஃபர்ஸ்ட் முதல் நாள் முடிவுல ஆறு விக்கெட் எடுத்தது யாருன்னு பார்த்தா மிச்சல் ஸ்டார்க். இது வரைக்கும் அஞ்சு விக்கெட்டே எடுத்தது இல்லை இந்தியாவுக்கு எதிராக, இப்போ ஆறு விக்கெட் எடுத்திருக்கிறாப்புல. அப்போனா எந்த அளவுக்கு மனுஷன் கொலைக்காண்டுல இருந்திருப்பான் பாருங்க. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாதன் லைன், ஆஸ்திரேலியாவுடைய நாதன் லைன் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லாம் முடிஞ்சு நாலு நாள் கழிச்சு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த ஜெய்ஸ்வால் வந்து சாதாரண ஆள் கிடையாது, இவன் ஸ்டார்க்கை மட்டும் வச்சு செய்யலை, என்னையும் வச்சு சேர்த்து செஞ்சுட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லியிருக்கான். இது என்னடா புது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, லயன்ஸ் நாதன் லைன் சொன்னது என்ன அப்படின்னா, நான் அன்னைக்கு வந்து அந்த டெஸ்ட்ல ஜெய்ஸ்வால் வந்து என்னை பாடி ஷேமிங் பண்ணாப்புல. எப்படி அப்படின்னா, எடுத்த உடனே என்ன சொன்னாப்புல, நாதன் நீங்க வந்து ஒரு பெரிய லெஜண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. எனக்கு அப்படியே வந்து ரொம்ப குளு குளுன்னு இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அடுத்த வார்த்தை என்ன சொன்னாப்புல, ஆனா உனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, அதனால வந்து கொஞ்சம் நிதானமாவே பவுலிங் போடு அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதை கேட்டவுடனே எனக்கு மனசு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப நம்ம அது மனசு கஷ்டமா போச்சு. இருந்தாலும் நான் அப்படியே வந்து சமாளிச்சுக்கிட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. மனுஷன் ஸ்டார்க்கை அப்படி வச்சு பொழந்திருக்கான், நாதன் லைனை வச்சு இப்படி வச்சு செஞ்சிருக்கேன். இதெல்லாம் டெஸ்ட் முடிச்சு நாலு நாள் கழிச்சு தான் தெரியுது. ஸ்டார்க்கை வச்சு செஞ்சு இவனை நாதன் லைனை கதற விட்டுருக்காப்புல. இப்போ என்னாச்சு, முதல் பால்ல கோல்டன் டக் அவுட். ஃபர்ஸ்ட் பால்லேயே மனுஷன் ஸ்விங்க ஒன்று ஒரு போட்டு விடுவான் பாருங்க, பிளம்லேயே பிடிச்சி கோல்டன் டக் அவுட் ஆகி போயிட்டாப்புல. இப்போ தான் வடிவேல் பேசின ஞாபகம் வருது, கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசினேன், கொஞ்சம் பேச்சா பேசினேன் அப்படின்ட்டு. ஸ்டார்க் அந்த விக்கெட்டை எடுத்துட்டு அப்படியே பார்ப்பான் மனுஷன் ஸ்டார்க்கு. அவன் அந்த பார்வையே வந்து எல்லாம் சொல்லிச்சு, ஏண்டா என்னைய வாடா வேகம் பத்தலடா, ஒரு பால் உன்னால ஃபேஸ் பண்ண முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. வச்சு பின்னிட்டான் மனுஷன். ஜெய்ஸ்வால் அவுட் ஆகி போனோடனே அடுத்த பார்ட்னர்ஷிப் இந்தியாவுக்கு சூப்பராக அமையுதுங்க. யார், சுப்மான் கில்லும் கே எல் ராகுலும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. ஜீரோவுக்கு ஒரு விக்கெட்னு இருந்தது, அறுபத்தி ஒம்போதுக்கு ஒரு விக்கெட் இருக்குது. சரி, இந்திய ரசிகர்லாம் கொஞ்சம் குஜால் ஆயிட்டாங்க. சரி, இந்தியா என்ன ஒரு பெரிய ஸ்கோர் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற வேலையில ஆட்டத்தை மாத்தின அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த பதிமூணு ரன்னுக்குள்ள என்னாச்சு அப்படின்னா, அறுபத்தி ஒன்பதுக்கு ஒரு விக்கெட் இருந்தது, எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கு நாலு விக்கெட்டுங்க. டப்பு டப்பு டப்புன்னு அடுத்தடுத்து பதிமூணு ரன் அடிக்கிறதுக்குள்ள நாலு விக்கெட் விட்டாங்க அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள. யாராவது விராட் கோலி, கே எல் ராகுல், சுப்மான் கில், ஏற்கனவே போன ஜெய்ஸ்வால். எண்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தொம்போதுக்கு ஒன்றுன்னு இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்தது, எண்பத்தி ரெண்டுக்கு நாலுன்னு ஆயிடுச்சு. அப்படியே தான் இந்திய ரசிகர்கள்லாம் அப்படி குணங்கிட்டாங்க. சரி, ஓகே, இப்போ தான் நாலு ஆயிடுச்சு. அடுத்தான் தலைவன் வர்றான். யாரு? ரோஹித் சர்மா உள்ள வர்றாப்புல, கேப்டன். இப்போ கேப்டனை பற்றி நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, இது சிவாஜி படத்தில் ஒரு டைலாக் வரும். அப்போ சிவாஜியை பார்த்து ரஜினியை பார்த்து வில்லன் சொல்லுவாப்புல, சிவாஜி நீ திரும்ப நீ அமெரிக்காவுக்கே போயிரு சிவாஜி அப்படிம்பாப்புல. அந்த மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்கு. ரோஹித்து நீங்கள் மறுபடியும் ஒரு பர்சனல் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பேசாமல் போயிருங்க, இன்னும் ஒரு ரெண்டு டெஸ்ட் வராதிய, பும்ரா கேப்டன்ஷிப்லேயே விளாண்டு நல்லா ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தோணுச்சு ரோஹித் சர்மா ஆட்டத்தை பார்த்ததும். மனுஷன் திணறான் மனுஷன். ஏழு ரன்ல போலந்தோட ஒரு சரியான ஒரு பாலில் எல்பிடபிள்யூ ஆகி அவுட் ஆகி போகிறாப்புல. தன்னுடைய ஓப்பனிங் பிளேஸை தியாகம் பண்ணாப்புல. இடத்த தியாகம் பண்ணால் மட்டும் போதுமா தலைவரை? இடத்த தியாகம் பண்ணி என்ன செய்ய? நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்கள் ரோல் என்ன? நீங்கள் கேப்டனில் ஒரு டீம் அணி வந்து நில குலையும் போது, ஒரு சரிவுல இருக்கும்போது அந்த அணியை முட்டு கொடுத்து நின்று டீமை வந்து சரிவுல இருந்து மீட்டு கொண்டு வரவனுக்கு பேர் தான் கேப்டன். எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கு நாலு விக்கெட்டு போயிருச்சு. நீ வந்து அடிச்சு நின்று ஒரு பெரிய ஸ்கோர் அடிச்சு இந்தியாவை கரையேற்றணுமா வேணாமா? ம் வழக்கம் போல் ஏழு ரன்ல அவுட் ஆகி போக, அதுக்கடுத்து ரிஷப் பண்ணுறதை ரிஷப் பந்தை ரொம்ப எதிர்பார்த்தோம். ரிஷப் வந்து நல்லா ஆடிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனாலும் பேட் கமின்ஸ் வந்து ஒரு பவுன்ஸை போட்டு ரிஷப் வந்து அவுட் ஆகி போக இருந்த கொஞ்சம் நஞ்ச நம்பிக்கையும் போயிடுச்சு. அவ்வளோதான், நீ சோழி முடிஞ்சிச்சு, பெரிய ஸ்கோர்லையுமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற நேரத்தில் தான் நிதிஷ்குமார் ரெட்டி வராப்புலங்க. மனுஷன் டி டுவெண்ட்டி பிளேயர்னு சொன்னாங்க. கௌதம் காம்பீர் வந்து நிதிஷ்குமார் ரெட்டியை டெஸ்ட்டுக்கு எடுக்கும் போதே பலத்த விமர்சனம் வந்துச்சு. என்னடா இது வந்து ஒரு அனுபவமே இல்லாத ஒரு நிதிஷ்குமார் ரெட்டியை போய் வந்து டெஸ்ட் போட்டிகளை ஆட வைக்கிறாப்புல அப்படின்ட்டு. ஆனால் காம்பீர் எடுத்த தேர்வு சரிதான் சொல்லிட்டு காமிச்சாப்புல மனுஷன். அட்டகாசமான பேட்டிங். அந்த ஷாட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் ஆடுற மாதிரி அவ்வளோ நேர்த்தியான ஷாட்ஸ் எல்லாமே. அதுலேயும் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வர்ற பந்தை அப்படியே ரிவர்சிப்பில் அடித்து ஃபோர் அடிக்கிறான் மனுஷன். அடித்த நாற்பத்தி ரெண்டு ரன்னு மணி மணியான முத்தான ரன்கள் தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு அட்டகாசமான பேட்டிங். நாற்பத்தி ரெண்டு ரன்ல அவுட் ஆகி அவுட் ஆகி போகிறாப்புல. அதுக்கடுத்து அஸ்வின் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு ரன்களை அடிக்க இந்தியா நூற்றி எண்பது ரன்களை எடுக்கிறாங்க. இதில் அதிகபட்சமாக அடித்தது நிதிஷ்குமார் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு, கே எல் ராகுல் முப்பத்தி ஏழு, சுப்மான் கில் முப்பத்தி ஒன்று. இதை தவிர மற்ற யாரும் ஆடலை. தலைவர் விராட் கோலியை நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். ஃபஸ்ட்டு பெர்த்தில் வந்து நூறு அன்பீட்டன் ஹண்ட்ரட் அடிச்சிருப்பாப்புல. அடிலைடு வேற தலைவனுக்கு வந்து ரொம்ப வந்து ஃபேவரேட்டான கிரவுண்டு, அடிப்பாப்புலன்னு பார்த்தேன். தலைவனும் வழக்கம் போல் ஒரு ஸ்டார்க்கோட ஒரு மேஜிக் பந்தில் அந்த பாலை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எப்படி அடிக்கிறதுன்னு தலைவன் யோசிக்கிறதுக்கு முன்னாடி பேட்டில் போட்டு ஸ்லீப் உள்ள உள்ள கையில் போய் குபுக்குன்னு போய் உட்காந்துக்கும். தலைவன் வந்து அவுட் ஆனது வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆச்சுன்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா இதில் வந்து ஐநூற்றி ஒம்பது ரன்கள் அடிச்சிருக்காப்புல. இதில் ஒரு நூறு ரன் அடித்தா அடிலைடு மைதானத்திலேயே அதிக ரன்கள் அடித்த வெளிநாட்டு பிளேயர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டுக்கு சொந்தக்காரன் மாறி பாப்புல. பாப்போம், இன்னொரு இன்னி இன்னொரு இன்னிங்ஸ் இருக்குது, தலைவன் அதில் வந்து திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி நம்புவோம். நூற்றி எண்பது ரன்கள் அடித்தாங்களா? இதில் இந்தியாவுக்கு சாதகமாக ரெண்டு விஷயம் நடந்துச்சு. அது மட்டும் நடந்திருக்கல அப்படின்னா இந்தியா நூற்றி பத்து நூற்றி இருபது ரன்கள் கூட அடிச்சிருக்க மாட்டாங்க. அந்த ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, கே எல் ராகுலுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு போல்டு ஒன்று ஆயிரும், ஒரு கம்மியான ரன்கள்லையே. அது என்னன்னா கடைசியில் அம்பையர் நோபால் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா கே எல் ராகுல் முப்பத்தேழு ரன்கள் அடிச்சிருக்க முடியாது. அது ஒரு லக்கு. அடுத்த நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ரன்னே அடிக்காமல் ஸ்டார்டிங்லேயே போலந்தோடைய பால்ல ஒரு எல்பி பிளம்லேயே வாங்குவாப்புல. ஆனால் ஆஸ்திரேலியாக்காரங்க ரிவ்யூ போக மாட்டாங்க, பேட்டில் பட்டிருக்கும் போலன்னு விட்டுருவாங்க. பட் அதை வந்து திருப்பி இதில் போட்டு காட்டும் போது கரெக்டான எல்பிடபிள்யூ இருக்கும். அதுக்கு ரிவ்யூ மட்டும் போயிருந்தாங்கன்னா ரன்னே அடிக்காமல் நிதிஷ்குமார் ரெட்டி அவுட் ஆயிருந்திருப்பாப்புல. அந்த நாற்பத்தி ரெண்டு ரன் எவ்வளோ வேல்யூபிள் ரன், அது கிடைக்காம போயிருந்திருக்கும். பின்னாடி வரவங்களும் சொதப்பி நூற்றி பத்து நூற்றி இருபது ரன்கள் தான் அடிச்சிருப்பாங்க.
இந்தியாவுக்கு கூட ஒரு ஐம்பது ரன்கள் கிடைச்சது இந்த கேஎல் ராகுல் விக்கெட்டுக்கும் நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி விக்கெட்டுக்கும் கிடைச்ச ஒரு லக்கு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். நூற்றி ஐம்பது ரன்கள் அடிச்சிட்டாங்க, ரைட் ஓகே. அடுத்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆட ஆஸ்திரேலியா வராங்க. இந்திய ரசிகர்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஏ போயா போயா, நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல என்ன நடந்துச்சு, இப்படி தான் நடந்துச்சு, இந்தியா வெறும் நூற்றம்பது ரன்கள் தான் அடித்தாங்க, அவங்க நூறு ரன்களில் நாங்கள் பொட்டலம் கட்டி தூக்கி வீசலையா அப்படின்னு சொல்லி அப்படி மிதப்பில் இருந்தாங்க. எங்கள் பும்ரா இருக்காரு, பும்ரா ஒரு ஆள் போதும் ஆஸ்திரேலியாக்காரங்களை சுருட்டி வீசுறதுக்கு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட சந்தோஷமா இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு தான் நூற்றி ஐம்பது, இப்போ நூற்றி எண்பது அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் தோத்ததில் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கு எல்லாம் இதாக இருக்காங்க. அந்த ஆரம்பத்தில் அந்த பாயோட விக்கெட்டை மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. பதிமூணு ரன்ல பும்ரா எடுப்பாப்புல பாயோட விக்கெட்டை. அதுக்கு அடுத்து லபுசேனும் நம்ம மெக்ஸ்வீனி ரெண்டு பேருமே பிச்சில் படுத்துருவாங்க. நல்லா முடிவு பண்ணிட்டாங்க, விக்கெட்டை மட்டும் விட்டுறக்கூடாது, எவ்வளோ பால் பிடிச்சாலும் பிரச்சனை இல்லை, விக்கெட்டை மட்டும் விட்டுறக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. அதே மாதிரி சிராஜோட வேகப்பந்து, பும்ராவுடைய ஸ்விங்கு எல்லாத்தையும் சமாளித்து பிச்சிலே படுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். எண்பத்தாறு ரன்னுக்கு ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் போயிருச்சு. இன்னும் தொண்ணூற்றி நாலு ரன்கள் மட்டும்தான் பின்னிலையில் இருக்காங்க. கைவசம் ஒம்பது விக்கெட் இருக்குது. இப்போ வந்து கேம் ஃபுல்லாகவே ஆஸ்திரேலியாவோட கையில் தான் இருக்குது. அதனால் ஆஸ்திரேலியாவுக்கே வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நாளைக்கு ஆரம்பத்திலேயே ஒரு பத்து இருபது ஓவர்கள்லேயே இந்தியா ஒரு நாலஞ்சு விக்கெட்டுகளை எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்தியா மறுபடியும் ஃபைட் பேக் பண்ணி கேமுக்குள்ளே வர முடியும். அப்படி இல்லை ஒரு நாள் நிற்க விட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், இது வந்து கைவிட்டு போன மேட்சாக தான் இது ஆயிரும். ஆனாலும் பும்ரா சிராஜ் கூட்டணி மேலே இந்தியா நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. நாளைக்கு நிச்சயமாக காலையில் இந்தியாவுக்கு சாதகமாக போட்டி கண்டிப்பாக மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.